ஓம் நமோ நாராயணா. இன்னைக்கு namma ooru travel subscribers viewers எல்லாருக்கும் ரங்கநாதரோட அருள் கிடைக்க போகுது. ரங்கநாதர்னா சாதாரண ரங்கநாதர் இல்லை, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற பள்ளிக்கொண்ட ரங்கநாதரை விட ஸ்வரூபத்துல பெரியவரா அஞ்சு அடி உயரமும் பதினெட்டு அடி நீளமும் கொண்ட வட ஸ்ரீரங்கம்னு சொல்லப்படுற தேவதானம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற ரங்கநாயகி தாயாரோட இருக்கிற ஸ்ரீ ரங்கநாத சுவாமிகளோட அருள் கிடைக்க போகுது. இந்த தேவதானம் அப்படிங்கிற ஊரு chennai யில இருந்து கும்மிடிப்பூண்டி போற ரயில் மார்க்கத்துல அனுப்பம்பட்டு அப்படிங்கிற ஊர்ல இருந்து ரெண்டே முக்கால இருந்து மூணு கிலோமீட்டருக்குள்ள இருக்கும். நிறைய பேரு இந்த ஊரு minjur க்கு பக்கத்துல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு minjur ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி அங்கிருந்து ஆட்டோ பிடிச்சு போறாங்க. ஆனா அனுப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து மேக்சிமம் மூணு கிலோமீட்டருக்குள்ள, அதாவது ரெண்டே முக்கால இருந்து மூணு கிலோமீட்டருக்குள்ளதான் நம்ம ரங்கநாதர் இருக்காரு. அனுப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கிட்டோம்னா அங்க ரங்கநாதர் மேல ரொம்ப அளவுக்கு அதிகமான பக்தியும் காதலும் இருக்கிற நிறைய ஆட்டோ டிரைவர்ஸ் இருக்காங்க. ரங்கநாதரை பாக்குறதுக்கு முன்னாடியே ரங்கநாதரை பத்தி அவரோட அருளை பத்தி எல்லா விவரங்களும் அந்த ஆட்டோ டிரைவரே நமக்கு சொல்லிடுவாரு. அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்க இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறோம். ரங்கநாதர் கோயிலை தூரத்துல இருந்தே பாக்குற மாதிரி இந்த கோவிலோட அமைப்பு ஒரு சின்று குன்று அப்படி இல்லைன்னா மேடு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு உயரமான இடத்துல அமைஞ்சிருக்கு. ஒரு அஞ்சு ஆறு படி ஏறி நம்ம நேரா உள்ள போனோம்னா பலிபீடம், கொடிமரம், அதுக்கப்புறம் பெரிய திருவடின்னு சொல்ற கருடாழ்வாரோட சன்னதி இருக்கு. ரங்கநாதரோட பாதம் இருக்கும். பாதத்தை வணங்கிட்டு சிறிய திருவடியாம் ஆஞ்சநேயரையும் வணங்கிட்டு நம்ம ரங்கநாதரை தரிசிக்க போகலாம். இவர் முழுக்க முழுக்க சாலகிராம கற்களால் ஆனவர் அப்படிங்கிறதுனால இவருக்கு அபிஷேகம் கிடையாது. ரங்கநாதரான உற்சவருக்கு மட்டும்தான் அபிஷேகம். ரங்கநாதருக்கு இடதுபுறம் பார்த்தோம்னா ஒரு பெரிய பின்ன மரம் இருக்கும். பின்ன மரம் என்னன்னு தெரியாதவங்களுக்காக சொல்றேன். நம்ம ஒவ்வொரு வருஷமும் கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணர் பொம்மைக்கு பக்கத்துல ஒரு சின்ன கிளைய வைப்போம். அது ஒன்றும் இல்லை, பின்ன மரத்தோட கிளை. அந்த மரம் ரொம்ப பெரிய விருட்சமா இந்த கோவில்ல நம்ம பார்க்கலாம். இடது புறத்துல ரங்கநாயகி தாயார், அவ்வளவு அழகு, அவ்வளவு கனிவு அந்த அம்மாவோட கண்கள்லையும் ரொம்ப அழகான புன்சிரிப்பு அந்த அம்மாவோட முகத்துல எப்பவுமே இருக்கும். கேட்டதை எல்லாத்தையும் கொடுக்கறவங்க, கேட்டதை எல்லாத்தையும் ரங்கர்கிட்ட சொல்லி நமக்காக வாங்கி கொடுக்கிற ரங்கநாயகி தாயாரை நம்ம பதினோரு வாரம் இல்ல ஒன்பது வாரம் எண்ணிக்கை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் போய் விளக்கேத்தி அந்த அம்பாளுக்கு தரிசிச்சுட்டு வந்தோம்னா நம்ம வேணுனது எல்லாத்தையும் நமக்காக அந்த அம்மா ரங்கர்கிட்ட கேட்டு வாங்கி தருவா. ரங்கநாயகி தாயாரை தரிசிச்சுட்டு வலம் வந்தோம்னா அந்த இடத்துல ஒரு பெரிய மனோரஞ்சன மரம் முப்பது அடிக்கும் மேல இருக்கும். தலை குனிஞ்சு ரங்கரையும் தாயாரையும் வணங்குற மாதிரியே அந்த மரம் இருக்கும். சக்கரத்தாழ்வாரை தரிசிச்சுட்டு கொஞ்சம் ஒரு எட்டு அடி எடுத்து வச்சோம்னா தானா சுயம்புவா இருக்கிற புற்றையும் தரிசிச்சுட்டு அப்படியே ஆண்டாள் நாச்சியாரையும் வலம் வந்தோம்னா அங்கேயும் ஒரு மனோரஞ்சித மரமும் செண்பக மரமும் இருக்கும்.
ஆதிசேஷனை படுக்கையாகவும் மரக்கால தலையணையாகவும் வச்சுக்கிட்டு அஞ்சு அடி உயரமும் பதினெட்டு அடி நீளமும் கொண்டவர். உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் படி அளந்துட்டு களைப்புல படுத்துட்டு இருக்காரு. அப்படிங்கிறதுனால இந்த சன்னதிக்குள்ள தேங்காய் உடைக்க மாட்டாங்க. தேங்காய் உடைக்கிற ஓசை அவருக்கு தொந்தரவா இருக்குங்கிறதுனால வெளிப்பிரகாரத்துல ஆஞ்சநேயர் சன்னதிக்கு பின்புறத்துல தேங்காய் உடைக்கிறதுக்குன்னு தனியா ஒரு இடம் இருக்கு. ஸ்ரீதேவி பூமாதேவி அவர் பாதத்தை பிடிச்சு விடுறாங்க. செல்வத்தோட அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் ரங்கநாதரோட தொடர்புடையவர். அதனால ஏதாவது ஒரு புதன்கிழமை ரங்கநாதரை தரிசனம் செஞ்சுட்டு போனோம்னா நம்மளுடைய செல்வ வளம் கூடும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்படிப்பட்ட ரங்கநாதரை இந்த வருஷம் பங்குனி உத்திரம், அதாவது மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி தரிசனம் பண்ணுங்க. அன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு ரங்கநாதருக்கும் ரங்கநாயகி தாயாருக்கும் திருக்கல்யாண வைபோகம் இருக்கு. எல்லாரும் கலந்துக்கிட்டு ரங்கநாதரோட அருளை பரிபூரணமா பெறுங்க.